வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன்பு இந்தியாவின் அடுத்த பிரதமர் ஸ்டாலின் தானா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஒரு அந்தர்பல்டி அரசியலும் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது குறிப்பாக இந்தியாவுடைய நெக்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா வந்து யார் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து டவுட் அப்படின்றது கம்பல்சரி வந்திருக்கு. ஸ்டாலின் ஜியா, இல்லை மம்தா ஜியா, இல்லை அகிலேஷ் யாதவா, ராகுல் காந்தியா, இல்லைன்னா வேற யார் இருக்கா ரொம்ப ஆக்டிவ், பிரியங்கா காந்தியா, சோனியா காந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஆனால் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்காருன்னா, அந்தர்பல்டி அரசியலை நம்ம அடிச்சு காட்டணும்னா என்ன ஆகும் அப்படின்றத யோசிக்கிறாராம். புரியுதுங்களா? அந்தர்பல்டி அரசியல்னா என்ன அப்படின்னா, ஒருவேளை சப்போஸ் டிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியை நம்ம பாரதிய ஜனதா கட்சியோடு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வைக்க வேண்டிய ஒரு சூழலில் வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னா, அதாவது கூட்டணியை வச்சு எப்படியாவது ஆட்சியை அமைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம வந்து விட்டோம் அப்படின்னா, நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு இருக்கக்கூடிய பிரதமராக வந்து பார்த்திங்கன்னா தீர்மானிக்கலாம்ல. நாளை பின்ன ஊழலுக்கு ஊழல் அடித்த மாதிரியும் ஆச்சு, ஆட்சிக்கு ஆட்சியை தக்க வச்ச மாதிரியும் ஆச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று எப்படின்னா, மாநிலத்தில் கூட்டாட்சி, சாரி மாநிலத்தில் சுயாட்சி, மேலே வந்து பார்த்திங்கன்னா சு கூட்டாட்சி அப்படின்ற மாதிரியான அந்த மெத்தடை கொண்டு வந்துட்டு இருப்பாங்களோ. அதாவது இந்த தேர்தலில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம், அடுத்தது சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு பாஜக வந்து சவாரி செய்தால் பாரதிய ஜனதா கட்சி டோட்டலாக வந்து அழிந்து விடும். அது சின்ன குழந்தைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்தியாவின் அடுத்த பிரதமராக ஸ்டாலின் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொன்னாலும் கூட, அதற்கு ஸ்டாலின் அவர்களே கூட வரலாம், அதற்கான காலங்கள் இருக்கிறது. காலங்கள் கணியும் போது நம்முடைய தலைவரே கூட பிரதமர் பதவியில் அமருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் த நம்முடைய ஸ்டாலினே கூட பிரதமர் பதவியில் அமர்னா பிரச்சனை இல்லை. அறுபது சீட்டு, இங்கே நாற்பது சீட்டு இருக்கிறது, அறுபது எழுபது சீட்டு இருக்கணும். அந்த எழுபதுல அறுபது சீட்டு நம்முடைய எம் கே ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றார்னா கண்டிப்பாக பிரதமர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா காங்கிரஸும் பிஜேபியும் சரிசமமான பலத்தோடு இருக்க வேண்டும். இந்த நாற்பது ஆட்சி அமைக்க தீர்மானிக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக திமுகவால் அவங்க நினச்ச பிரதமரோ இல்லை அவங்க நினச்சது கண்டிப்பாக கம்பல்சரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. திமுகவுடைய அடுத்த பிரதமராக யார் வரப்போறாருன்றதை பார்க்க.